தம்பி ஆம்புலன்ஸ் வழி விடு. ஆம்புலன்ஸ் வருது, வழி விடுங்கப்பா, ஆம்புலன்ஸ் வருது. அத்திக்கடவு அவிநாசி இரண்டாம் கட்ட திட்டத்தை கைவிட்டு விட்டார். மீண்டும் உங்களுடைய ஆதரவோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி அமைக்கும். நிச்சயமாக இந்த இரண்டாம் கட்டம் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நிறைவேற்றப்படும். அப்படி கொஞ்சம் வழி விடுங்கப்பா ஆம்புலன்ஸுக்கு. தம்பி ஆம்புலன்ஸுக்கு வழி விடு. ஆம்புலன்ஸ் வருது, வழி விடுங்கப்பா, ஆம்புலன்ஸ் வருது. தம்பி கொஞ்சம் மெதுவா போ, கொஞ்சம் கார்ல மெதுவா போப்பா, கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்க தம்பி, கொஞ்சம் வழி விடுங்க ஆம்புலன்ஸ். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பத்தாண்டு சிறப்பான ஆட்சியிலே இன்றைக்கு இந்தியாவிலேயே தமிழகம்தான் உயர்கல்வியிலே முன்னிலை மாநிலமாக முன்னிலை மாநிலமாக வந்தது.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம்.